நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்ப நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒருவரது உருவத்தை பார்த்து அவரை எடப்போட முடியாது என்பதற்கு சிறந்த உதாரணம் நாம் இந்த செய்தியில் பார்க்கும் போகும் நபர்தான். ஆனால் அவர் சாதாரண மனிதர் அல்ல. அவர் ஒரு கல்லூரி பேராசிரியர். ஆனால் இன்று அவர் இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டால் இன்னும் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அலேக் சகர் அவரது பெயர். டெல்லி ஐஐடியில் படித்து பொறியியல் முதுகலை பட்டம் பெற்றவர். அதன்பின் அமெரிக்காவில் உள்ள புகழ்பெற்ற ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டம் பெற்று ஐஐடி பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். ஒரு நாள் என்ன நினைத்தாரோ திடீரென பேராசிரியர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு புறப்பட்டார். அவர் வந்து கிடந்த இடம் எழுநூற்றி ஐம்பது குடும்பங்களை வசிக்கும் பழங்குடியின கிராமம். ஆமாங்க, கடந்த முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக மத்திய பிரதேசத்தில் உள்ள பழங்குடி இன மக்கள் வசிக்கும் கிராமத்தில் வசித்து வருகிறார் அந்த பேராசிரியர். அங்கு வாழ்ந்து கொண்டு அங்குள்ள மக்களுக்கு சேவை செய்து வருகிறார். சுற்றியுள்ள எல்லா பழங்குடி மக்களின் மொழிகளையும் அவர் கற்றுத் தெரிந்திருக்கிறார். இந்தியாவின் ரிசர்வ் வங்கி ஆளுநராக இருந்த ரகுராம் ராஜன் இவருடைய முன்னாள் மாணவர். அவரை போன்று இன்று புகழ்பெற்று விளங்கும் பலரும் இவரிடம் பயின்றவர்கள்தான். ஐஐடி வேலையை ராஜினாமா செய்ததும் மத்திய பிரதேசத்தில் உள்ள போட்டால் மற்றும் ஒசாங்காபாத் மாவட்டத்தில் இருக்கும் பழங்குடி கிராமங்களில் முதலில் பணி செய்ய ஆரம்பித்தார். அவர் தன் இருப்பிடமாக ஒரு சின்னஞ்சிறு குடிசை அமைத்து கொண்டார். கொசாமு என்கிற அடிப்படை வசதி இல்லாத அந்த கிராமத்தில் வசிக்க தொடங்கினார். அங்குள்ள பகுதிகளில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மரங்களை நட்டு இருக்கிறார். கிராமவாசிகளுக்கு இலவசமாக விதைகளை வழங்கி மரம் நடுவதற்கு ஊக்கப்படுத்துகிறார். நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டுமென்றால் அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரம் உயர மக்கள் பாடுபட வேண்டும். இங்கு அறிவை பெருக்குவதிலும் பணம் சம்பாதிப்பதிலும் தான் மக்கள் தங்கள் குறிக்கோளுடன் இருக்கிறார்கள் தவிர கஷ்டப்படும் ஏழை மக்களின் துயரம் துடைக்க யாரும் முன்வருவதில்லை என்று ஒரு பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். இவருடைய பின்புலம் பற்றி மக்கள் முதலில் அறியவில்லை. ஒரு தேர்தலின் போதுதான் இவரை பற்றி உண்மைகள் வெளி உலகத்திற்கு தெரிய வந்திருக்கிறது. அதுவரை மக்களோடு மக்களாக ஒரு எளிய மனிதராக வாழ்ந்தவர் தன்னை யாரென்று காட்டிக்கொள்ளாமலே வாழ்ந்து வருகிறார். டெல்லி பேராசிரியராக அவர் பணிபுரியும் போது கிராமப்புற மக்கள் படும் கஷ்டங்களை குறித்து தொடர்ந்து படித்து வருகிறார். மாணவரிடம் இது குறித்த அறிவுரைகளையும் வழங்கியிருக்கிறார். விவசாயிகளின் துயரம் துடைக்க தானே களத்தில் இறங்குவதுதான் என முடிவு செய்த அவர் அன்றே தன் வேலையை ராஜினாமா செய்துவிட்டார். விவசாயம் செய்ய இயலாத மக்களுக்கு விதை நெல்லை இலவசமாக கொடுத்து வருகிறார். சமீபத்தில் அவரை பற்றி தெரிந்து கொண்ட மக்கள் அவரை வீட்டுக்கு போகும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் சாகர் அதை மறுத்துவிட்டார். அவரது தந்தை ஐஆர்எஸ் அலுவலராக இருந்தவர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் அவர் இறந்துவிட்டார். தாயார் டெல்லி பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர். அவரது தம்பி டெல்லி ஐஐடியில் பேராசிரியர். அறுபத்தொன்பது வயதாகும். அவர் தினசரி அறுபது கிலோமீட்டர் கிராமங்களில் சைக்கிளில் சோர்வு இல்லாமல் பயணித்து மக்களின் பணியாற்றி வருகிறார். கல்வி என்பது சக மனிதனின் துன்பத்தை போக்குவது மற்றும் எளிய மக்களுக்கு சேவை செய்வது என சாகர் அடிக்கடி கூறுவதுண்டு.
தொழில்நுட்ப வளர்ச்சியோ பொருளாதார கட்டமைப்பு வளர்ச்சியோ ஏழைகளை சென்றடைவதில்லை. அவர்களின் வாழ்க்கையை முன்னேற்றுவதன் மூலமே உண்மையான வளர்ச்சியை அடைய முடியும் என்கிறார் உறுதியுடன். எளியவர்களை காப்போம் என வெற்றி கூச்சலோடு ஒரு மத்தியில் சாகர் ஒரு மகத்தான மனிதர். அவரிடம் இருக்கும் சொத்துக்கள் ஒரு சைக்கிள், மூன்று ஜோடி உடைகள் மட்டுமே. கல்வி என்பது வியாபார பொருளாக மாறிவிட்ட நிலையில் இம்மாதிரியான மனிதர்களை பார்ப்பது அபூர்வம்தான். ஆனால் ஏழைகளை வறுமையில் வாடுபவர்களை நாம் நினைத்தால் மீட்டெடுக்க முடியும் என்பதற்கு சாகரின் வாழ்க்கையே நமக்கான சாட்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதே கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.